ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம முதல் டாஸ்கோடைய வின்னர் யார் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. ஸோ யார் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஜட்ஜ் பண்ணுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் அந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். ஆனால் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்ற மாதிரி இந்த கனி கேங்லேருந்து ஒருத்தவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து கொஞ்சம் ஷாக்கிங்கான ஒரு விஷயம். அது என்ன ஷாக்கிங்கு, அதான் தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறது புரியுது. ஸோ யார் ஜெயிச்சா, பிக் பாஸா டீலக்ஸ் ஹவுஸா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், அதை பற்றி தான் முழுவதுமாக இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு இந்த TASK வந்து முடிவு பெறுது அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதுலேருந்து ஒரு நபர் யார் ஜெயிக்கிறாலோ அவங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறது அடுத்த வாரத்துக்கு கிடைக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்காக உத்வேகம் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் ப்ளஸ் வந்து அந்த டீம் ஜெயிக்கிறவங்களுக்கு ஃபுல்லாக டின்னர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ யார் அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ அந்த டீம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிக் பாஸில், ஸோ பிக் பாஸ் தான் ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் சொன்ன உடனே அதுதான் உண்மை. ஸோ பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படி ஆடிருக்காங்க பாருங்கள். அதாவது சூரியவம்சம் கதை தான். அப்படியே ஒட்டுமொத்த ஃபேமிலியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டில் பெரிய ஆள் ஆகிற மாதிரி இந்த எல்லா குரூப்லேயும் வந்து இப்போ கனி யாரும் நாமினேட் பண்ணுவாங்க? யாரும் பண்ண மாட்டாங்க. சபரி, ஸோ சபரி நாமினேட் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா யார் பண்ணுவா? அது சபரி வின் பண்ணிடுவான், எப்படியாச்சும் வந்து வெளியே வந்துடும், ஓட்டு இருக்குது அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அடுத்து நீங்கள் எஃப்ஜே எடுத்துக்கோங்க, எவனுமே பண்ண மாட்டான் எஃப்ஜே. ஏன்னா அவன் கைக்குள்ள அரோரா இருக்கா, ஆதிரை இருக்கா, அப்புறம் வந்து ரம்யா இருக்கா, கனி இருக்கா, அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வச்சிருக்கான். எஃப்ஜே போடுறதுக்கான குத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து பசங்க தான் குத்த முடியும், சாம போக முடியாது. சரி, அப்புறம் வேற என்ன, கெமியும் வந்து எல்லாரும் மறந்து போயிடுவாங்க, கெமிங்கிற பேரே வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இவங்க லிங்க்ல யார் வீக் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ எப்படிப்பட்ட கேம் இவங்க ஆடி இருக்காங்க அப்படிங்கிறத அதுக்கடுத்து உங்களுக்கே புரியும். ஸோ பிரவீன்ராஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கும் வந்து ஓட் பேஸ் இருக்குது, அவர் ஒன்று சீரியல் நடிகராக இருக்கார், எல்லாமே தெரியும். ஸோ எல்லாருமே எடுத்து பார்க்கும் பொழுது யார் யார் இருக்கா கடைசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 9 பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் யார் வீக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆள் யாருங்கிறது தெரியும். ஸோ யார் அப்படிங்கிறத நீங்கள் கணிச்சிருப்பீங்க இப்போதைக்கு. ஸோ அது யாருங்கிறத நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் இப்பயும் சொல்ல மாட்டேன், ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது அதை பற்றி பேசுறதுக்கு. ஓகே, ஸோ இந்த டீம் என்ன பண்ணுது அப்படின்னா, எவன் வேணா சேஃப் நாமினேஷன்ஸில் அடுத்த வாரம் வந்தா, எவன் வேணா சேஃப் இல்லை. அந்த சேஃப் இல்லாதவனுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ ஆதிரைனா வெப்ஜே கூட லவ் கண்டென்ட் இருக்கு, சபரி பார்வதி அப்படின்னு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கனியும் வந்து பார்த்தீங்கன்னா வில்லி வில்லின்னு சொல்லிட்டு ஒரு ரேஞ்சில் பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வினோத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடும் வந்து வியானாவாக இருக்கட்டும் இல்லை சுபிக்ஷாவாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எதுவுமே இல்லாமல் எந்த வீட்டுக்கும் போகாமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெண் யார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அப்சரா. ஸோ அப்சரா தான் கரெக்டாக எடுக்கணும். நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்க்கு நமக்கு டின்னரும் கிடச்சிரும். ஸோ அவளுக்கு தேவையான நாமினேஷன் பாஸும் கிடச்சிரும். அடுத்த வாரம் அவள் வந்து ஒரு வாரம் கொடுத்தோம்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க விளையாண்டுருக்காங்க. அப்சரா is the முதல் TASK வின்னர் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா நீங்கள் நம்புறீங்களா? அதுதான் வந்து உண்மை, வெளிவந்து விட்டது அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அப்சராவா அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக் வந்து எல்லாத்துக்குமே இருந்திருக்கும், எனக்கும் இருக்குது. நானும் வந்து நம்பலாத ஏ திருப்பி திருப்பி கேட்டேன், என்னையா உண்மையாக சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்னாங்க. ஸோ கரெக்டு தான். ஏன்னா நான் அதுக்கடுத்து தான் அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது அவங்க இதிலே வீக்கஸ்ட் லிங்க் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்சரா தான். ஸோ அவங்கள காப்பாற்றணும். இவங்க வந்து ஒரு பிரான்ச் ஆஃப் ட்ரீஸ் மாதிரி எல்லா பிரான்ச்சையும் காப்பாற்றி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஆக்கிடுவாங்க. அர்ச்சனா எப்படி இந்த கேம் விளாண்டாலும் அதே மாதிரி தான் விளாண்டுருக்காங்க. இதில் இண்டிவிஜுவல் கேம் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ எஃப்ஜேலாம் அவன் பண்ண கிரைம் ரேட்டுக்கு இந்த வாரம் எவிக்ட் ஆகிருக்கணும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஆதிரை கூட கிஸ் பண்ணிக்கிறான், பெண்களை வந்து ரொம்ப கேவலப்படுத்தி பார்வதி கூட சண்டை, சுபிக்ஷா கூட சண்டை, வியனா கூட சண்டை, அடுத்து வந்து லக்ஸரி ஹவுஸ் தான் வந்து மொக்க ஹவுஸு, பிக் பாஸ் ஹவுஸ் தான் வந்து கெத்து அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு பிரச்சாரத்தை பண்ணி இந்த கேமை வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுன்னு கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவன் வந்து பண்ணிட்டு இருந்தான். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது எல்லாருமே அவங்க ஒரு ஸ்ட்ராங்காக வந்து கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் எந்த ஒரு கேமராலையும் ஃபோக்கஸ் ஆகாமல் அப்சரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால, இவங்க கூட வந்து விளையாண்டதுனால அப்சராவை காப்பாற்றுறது பிக் பாஸ் ஹவுஸ் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி விளையாண்டுருக்கானுங்க. அதுக்கேற்ற மாதிரி கடைசி அவங்களே விட்டு கொடுத்து அப்சராவை வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ இதில் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த வாரம் அப்சரா கிளம்பிடுவாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் அதுக்கு தான் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அரோரா. ஸோ அரோரா ஏற்கனவே கண்டென்ட்ன்ற பேரில் சாவடிக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி ஒரு கிரிஞ்சி கண்டென்ட் கொடுக்கறதுக்கு நீ வீட்டிலே இருந்துரு அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் அரோராவை இந்த வாரம் அனுப்பி விட்டு அதுக்கடுத்த வாரம் வந்து நம்ம அப்சராவை வந்து சேவ் பண்ணிட்டு அதுக்கடுத்த வாரம் தான் அப்சரா போவாங்க. ஸோ இன்னும் ஒரு வாரம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு, so that she can prove அப்படின்ற அந்த ஒரு ஆங்கிளில் இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. டேய், எப்படிப்பட்ட பலே ஆளுங்கடா நீங்களாம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ முதல் டாஸ்கில் கேப்டன் டாஸ்க் அப்புறம் நடக்கக்கூடிய மெயின் டாஸ்கில் வின்னர் அப்சரா அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு கிடைத்த உறுதியான தகவல் அப்படிங்கிறத நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நீங்கள் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. சரியா? மீண்டும் சந்திப்போம்.